பதினோராவது அத்தியாயம் மன்வந்திரம். இப்போ மன்வந்திரம் பற்றி சொல்கிறேன் அப்படின்னார். பிரவக்ஷியாமி சொல்ல போகிறேன் அப்படின்னார் இல்லையா, ஃபியூச்சர் டென்ஸில் சொன்னார். இப்போ மைத்ரேயர் சொல்கிறார், அது பரமாணு, அதாவது ரொம்ப அணு, காட்ஸ் ஓன் பார்ட்டிக்கல்னு வந்ததே இல்லையா, காட்ஸ் துகள்கள், கடவுளின் துகள்னு ரிசர்ச்லாம் பண்ணுறா. அதில் வந்து நம்மளுடைய குஜராத்தை சேர்ந்தவர் தான் ஒரு மெம்பராக இருக்கார் அந்த ரிசர்ச் பண்ணுறது. அதை வச்சுன்ட்டு எவ்வளோ முன்னாடி துவாபர யுகம் முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத வச்சுட்டு they are calculating God's பார்ட்டிக்கல்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பரம அணு, the very small one, ஆட்டமை விட மைக்ரோ மைக்ரோவாக இருக்கிறது, ரொம்ப சின்னது. அப்போ ரொம்ப என்னன்னா எல்லாவனோட, அதாவது இது எப்படின்னா பரமாணு சவிக்ஞையா நுணாமைக்கிய பிரமோயத்தக, இந்த இந்த இது எப்படின்னா எப்பொழுதுமே இருப்பது அழியாதது. பரமாணுலேருந்து ஆரம்பிக்கிறார். சூட்சுமமான அந்த பரமாணு அணுக்கள்லாம் சேர்ந்து, அதாவது முதல்ல ஒரு ஆட்டம் ஆகும், அதெல்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டிக்கல், ஒரு துகளாகும், துகள்கள் எல்லாம் சேர்ந்து மண்ணாகும், மண்ணெல்லாம் சேர்ந்து கல்லாகும். அதனால்தான் மண் தோன்றி க கல் தோன்றி மண் தோன்றா காலத்துன்னு வந்தது. அது அது பாருங்க, அப்ப எவ்வளவு எவல்யூஷனோட அந்த ஸ்டெப்ஸ் சொல்றா பாருங்க. அதுதான் இங்க சொல்றாரு அழகா. பிரளயத்தினால எல்லாமே இருக்கும், பிரளயத்தினால உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு வருது, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இன்னைக்கும் நம்ம நிறைய பார்க்குறோம், துவாரகாலாம் பார்க்கறச்ச பிரளயத்துல போயிட்டு அடியில இருக்குன்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ it's existing existing இல்லையா. இது வந்து கல்லெல்லாம் பார்க்கறச்சே சில இடங்கள்ல பார்த்துருப்பேன், மரமே அப்படியே கல்லான ரூபமெல்லாம் பார்ப்போம், இருந்து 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 கல்லா இருந்து மியூசியம்ல எல்லாம் பார்க்கலாம் இல்லையா. அப்போ அவர் சொல்ற பூமியில வந்து எல்லாம் அந்த பரமாணு இருக்கே, இதெல்லாம் ஒன்னா சேர்ந்ததுன்னா மண்ணா எடுத்து துகளா எடுத்து மண்ணா எடுத்து கல்லா எடுத்து அகலெல்லாம் சேர்ந்து குன்றா எடுத்து குன்றெல்லாம் சேர்ந்து மலையாயிடுது. அந்த அது அந்த கேட்டகரி அப்படியே சொல்லிட்டு இருக்க. அந்த பரமாணு இதை வந்து கடக்கிற பிரபஞ்சத்தை பரமாணு, அந்த சகாலக பரமாணுர்வை யோ புங்தே பரமாணு தாம், அந்த நேரமே பரம அணு காலம். இந்த ரொம்ப இதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். என்னன்னா, பிராகிருத பிரளயம் வரைக்கும் இவர் இருக்கார், பிரம்மதேவன் இருக்கார். இப்போ நம்ம இருந்துகிட்டே இருக்கோம், சட்டுன்னு போறோம்னா அதுக்கு என்ன எவ்வளோ நாழி ஆயிடும் போச்சு. பிரம்மரந்திரத்துலேருந்து அது பாட்டுக்கு போயிட போகிறது. நல்லதாக இருந்தால் அப்படி போகும், இல்லாட்டி வேற வழியாக போகும். So it takes a fraction of second, செகண்டோட friction தான் ஆகுது. அப்போது எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு உயிர் வரத்துக்கு எவ்வளோ நாள்? பத்து மாதம் இல்லையா? பத்து ஆறு அறிவு இருக்கிறது வரத்துக்கு பத்து மாதம் ஆறுது. அப்போ இவர் சொல்கிறார், ஒரு அணு, அந்த அணு வந்து சே மூணு அணு சேர்ந்தது, புரோட்டான், நியூட்ரான், வரதானா எலக்ட்ரான். பாருங்க எங்கே தான் வந்திருக்கு. அந்த மூணு அணு சேர்ந்துட்டு பார்ட்டிகிள் ஆகுது, ஆட்டம். அவ்வளோதான், அவ்வளோதான், இதுலேருந்து தான் வந்தது. அப்போ அவர் சொல்கிற ரொம்ப அழகாக, நம்ம வந்து திடீர்னு ரொம்ப நாள் திறக்காம திடீர்னு ஜன்னலை திறந்து அது வழியா லைட் வர்றச்சே அப்படியே புழுதி படலம் வரும் பார்த்துருக்கீங்களா? அது ஆமா, வெளிச்சத்துல டாட் டாட்டா வரும்.
லைட்டா வெளிச்சம் மாதிரி வரும். அந்த டாட் டாட்டா
அந்த வெளிச்சத்துல தான் நமக்கு தெரியும். ஆனா it's existing, அது இருக்கு. ஒரு லைட் அடிச்சாதான் அது தெரியறது. அது இது பரமாணு இல்லையா? அது அவர் சொல்ற அந்த ரேணு இருக்கே, அந்த துகள், அதுதான் பாதாங்கிரி ரேணுன்னு சொல்லலாம். பாதாங்கிரி அந்த தொண்டரடி பொடி, அது பொடி இல்லையா? அப்போ இந்த த்ரிஸ்ரேணு சேர்ந்துட்டு சூரியன் எடுத்துக்கிற கால அளவு இருக்கே, அதான் த்ரிடின்னு அர்த்தம். அதாவது நமக்கு என்னன்னா அந்த கால அளவுல நமக்கு தெரிஞ்சது என்னன்னா வினாடி, நாடி, வினாடி, அப்புறம் வந்து நிமிஷம், அப்புறம் வந்து அவர் மணி, அதுக்கப்புறம் நாள், இதுதான் தெரியும். அதனுடைய சப் சின்ன செக்டர்ஸ் அதுதான் இப்போ படிச்சுட்டு இருக்கோம். ஏன் அடுத்த இதெல்லாம் சேர்ந்து மூணு லவம் சேர்ந்து ஒரு வினாடி, கண்ணு வைக்கிற நேரம், அதுதான் நொடி, செகண்டு. செகண்டு அந்த அந்த லக்கு லக்குவா இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அது ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக லக்குன்னு சொல்கிறோம். அது ஆக்சுவலாக என்னென்னா பதினஞ்சு காஷ்டை, அதாவது அஞ்சு நொடி சேர்ந்தா ஒரு காஷ்டை, அது மாதிரி பதினஞ்சு காஷ்டை சேர்ந்தா லக்கு. அந்த பதினஞ்சு லக்கு சேர்ந்தா நாழிகை, ரெண்டு நாழிகை சேர்ந்தா ஒரு முகூர்த்தம். ஞாபகம் இருக்கா? இருபத்தி நாலு நிமிஷம் ஞாபகம் இருக்கா? பாருங்க, இதெல்லாம் நம்ம வந்து ரிவைஸ் பண்ண பண்ண தான் வரும். பகல் இரவு, அதுதான் நம்ம சொல்கிறோம் இத்தனை நாழிகள் இருக்கு அப்படின்னு நம்ம பஞ்சாங்கம் எடுத்து பார்த்தா தெரியும் இல்லையா? அது சொல்கிறா ரொம்ப அழகா. அப்புறம் வந்து ஒன்றா இருபது குந்துமணி எடை இருக்கிறது. இது வந்து ஒரு கான்செப்டுக்காக சொல்கிறது. இது எவ்வளோ அளவு இருக்கும் அந்த நாழிகையினுடைய. சிம்பிளாக ஒன்று சொல்லணும்னா, யுரேகா யுரேகான்னு அவர் போனார், குளிச்சுட்டு இருக்கிறச்ச எழுந்து போனார் ஆர்கம்டேசன் போது அவருடைய கொள்ளளவு இது கேத்தா மாதிரி நீர் வெளியில வழிந்தது. அதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அதே போல இவ வந்து அந்த நேரத்தை எப்படி இன்டர்பிரட் பண்றாங்கிறது தான் அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்ல சொல்றான். இவ்வளவு அழகா சொல்லியிருக்கா எல்லாத்தையும். அடுத்த சரியாயிடுத்து. இது ஆன உடனே பதினஞ்சு நாள் ஒரு பட்சம், சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் இல்லையா? அடுத்தது வளர்பிறைக்கு தேய்பிறைக்கு முடிச்ச உடனே அது ரெண்டும் சேர்ந்தா ஒரு மாசம். ஒரு மாதம் வந்து அப்போ இப்போதான் கொஞ்சம் அப்பாடான்னு இருக்கு, பரவாயில்ல நமக்கு ஏதோ புரியுற விஷயம்லாம் வருது. அப்போ ருத்து ரெண்டு மாதம் சேர்ந்தது ருத்து சீசன் இல்லையா? சீசனுக்கு வர்றது ருத்து. ஆறு மாதம் சேர்ந்து அயனம். இப்போ இதோ வர்றது தக்ஷ தட்சிணாயனம், அடுத்து வந்து ஜனவரி தான் உத்தராயணம் வந்துடுது இல்லையா? அடுத்து ரெண்டு அயனம் சேர்ந்தது தேவதைகளுக்கு ஒரு நாள். That is அவர்களுக்கு நம்மளுடைய ஒரு வருடமானது ஒரு நாள்.
ஒரு பகல் ஒரு இரவு. அதனாலதான் தேவ வருஷம் மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் வருடங்கள் அவர் தபசு பண்ணார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா பிரம்மதேவன். ஆச்சா, இது சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து நட்சத்திர கூட்டங்கள், சந்திரன், கிரகங்கள், இதெல்லாம் அதை பத்தி பேசினார். அப்புறமும் சொல்றார் எப்படி வந்து சம்வத்சரம், பரிவத்சரம், இடாவத்சரம். வத்சரம் அப்படின்னா அதை வருடங்கள், வத்சரம்னா வருடங்கள், சரியா? அப்ப சூரியன் ஒரு ஒரு ராசியிலையும் எப்படி இருக்கார், நமக்கெல்லாம் எப்படி இருக்காருன்னு தெரியணும்னா ஏதாவது பெயர்ச்சி வந்தாதான் தெரியும். இதுல வர்றார், அதுல நுழையிறார், இதுல போறார், இத்தனை நாள் இருக்கா, ஒன்றும் இல்லைன்னா அவ்வளோதான், ஏழரை சனி அது வேற வந்துடும். இப்படி அந்த நட்சத்திரம், வத்சரம் அதெல்லாம் பத்தி சொல்றார் ரொம்ப அழகா. அடுத்தது வந்து இதெல்லாம் இவ்வளவு அழகா இவர் சொல்றாரோ, நான் சும்மா கேட்டுட்டு இருக்காரா பாருங்க விதுரர். விதுரர் என்ன சொல்றார், பித்ரு தேவதா மனுஷா எல்லாம் இருக்காளே அவளுடைய ஆயுட்காலங்கள் இதுல வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறது மனிதனுக்கு தான். மற்றவர்கள் எல்லாம் ஆயுட்காலம் ரொம்பவும் அதிகம் இல்லையா, நூறு வருடங்கள்னு இது சொல்ற. அப்புறம் வந்து காலம்ங்கிறது பகவானுடைய சொரூபம் இல்லையா, அத பகவான் வேத காலச கதிம் பகவான், அதனுடைய கதி அதனுடைய வேகம் யாருக்கு தெரியும், பகவானுக்கு தான் தெரியும். ஏன்னா பகவானுடைய கமனம் தான் காலம். ஆச்சா, மைத்ரேய வாச்ச. அப்ப அதுக்கு அவர் உடனே சொல்றார், இதெல்லாம் இது வந்து இப்ப என்ன லோயர் டிவிஷன்லாம் பார்த்தோம், அடுத்து யுகத்துக்கு போயிட்டார். யுகத்துக்கு போயிட்டார். என்ன யுகம்? கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், நான்கு யுகங்கள். அப்ப நாலு யுகமும் சேர்ந்து பன்னிரெண்டாயிரம் தேவ வருடங்கள்ங்கிறா. அப்ப மனுஷனா பாக்கறச்சே எவ்வளவு இருக்கு பாருங்க, நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதனாயிரம் வருடங்கள் இல்லையா? நம்ம வேற கலி இப்ப முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் வேற சொல்லி அது வேற ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்கு, இதுல இவ்வளவு பாக்கி இருக்கு, இது இவ்வளவு பாக்கி இருக்கு அப்படின்னுட்டு ஆயிடுத்தா. இந்த தேவ வருடங்கள் எல்லாம் சொல்லிட்டார். சொல்லிட்டு யுகத்தினுடைய தொடக்கத்துல சந்தி வருது, யுக சந்தி. நம்ம ஆழ்வாரை பக்கச்சு சொன்னோம் ஞாபகம் இருக்கா? துவாபர யுக சந்தியில தானே முதல் மூன்று ஆழ்வார்கள் தோன்றினார்கள். ஆஹ் பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார் இல்லையா, பூதத்தாழ்வார்லாம் சொன்னோம் இல்லையா? அதான் சந்தி, இணைதல், சந்தியாம்சம். ஆச்சா, ஆமா ஆமா யுகம்.
சந்தி காலம் அதுக்குள்ள
அடுத்து இப்போ கிருதயுகத்துல தர்ம தேவதை நான்கு கால்களோட இருந்தது. இது நம்ம வந்து மகாத்மியத்துல பார்த்தோம். ஒரு ஒரு காலா உடஞ்சு உடஞ்சு வந்தது இல்லையா, ஞாபகம் இருக்கா? அப்ப அந்த நாலு கால் என்னது? தபசு, டிசிப்ளின், ஒழுக்கம், தய, சத்தியம். யுகம் ஆக ஆக ஒன்று ஒன்றா குறைஞ்சிட்டு வருது. கலியுகத்துல ஒரு காலில் நின்றுட்டு இருக்கு. அடுத்தா அதுதான் அவர் சொல்றார். மூன்று உலகத்துக்கு வெளியில இருக்கின்ற அந்த மூ லோகங்களை சொல்றார். எது? மகர்லோகம் முதல்ல பிரம்மலோகம் வரைக்கும் ஒரு ஆயிரம் சதுர்யுகங்கள் கொண்டது ஒரு பகல். அது போல இரவுக்கு ஆயிரம் சதுர்யுகம்.
இந்த இரவுல வந்து எல்லாத்தையும் தன்னுடைய வயிற்றுல அடக்கி கொண்டு, அதாவது ஹிரண்ய கர்ப்பனா இருக்கிறதுக்கு முன்னாடி பிரளயம் வருது, அந்த நேரத்துல பிரம்மதேவன் தூங்குறார். அதுதான் நைமித்திக பிரளயம். ஞாபகம் இருக்கா? எட்டாவது சாப்டர் படிச்சோம், எட்டாவது அத்தியாயம் இல்லையா? அடுத்தா அந்த இரவு முடிஞ்சு திருப்பி காலம்பரை எழுந்து அவ ப்ரஷ் பண்ணி குளிச்சு எல்லாம் வேலையை பண்ற மாதிரி பிரம்மதேவர் படிக்க ஆரம்பிச்சுடுறார். அதை அடுத்தா அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களா சொல்லிட்டு இருக்கார். மனு, ஒவ்வொரு மனு எழுபத்தோரு சதுர்யுகம், ஒரு ஒரு ம ஒரு ஒரு விதத்துல ஒரு ஒரு மனு மன்வந்திரத்துலயும் ஒரு ஒரு மனுக்கள் இருக்கா இல்லையா? நிறைய மனுக்கள் இருக்கா, அதை பத்தி பேசுறார். அதுக்கப்புறம் பிரம்மதேவர் வந்து ஒரு ஒரு நாள்லயும் நடக்கிறது என்னென்ன பண்றார், அவருடைய படைப்பு எல்லாவற்றையும் பிரம்மதேவன் செய்கின்றார். Generator, organiser Sriman Narayanan, destroyer Srirudran, God. ம் அடுத்தா இப்படியே வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு கட்டத்துல பாவம் இவருக்கே தமசு கொஞ்சம் அப்படியே மேலவங்கிறது பிரம்மதேவனுக்கே. நம்மள மாதிரி தான் நம்ம ஒண்ணுமே பண்ணாமே நமக்கு சலிப்பு வந்துடும். இவர் பாவம் அழிச்சுட்டே இருக்கார். இவருக்கு காலப்போக்கில் என்ன ஆச்சா, ஆஸ்தே தூஷ்ணீம் தினாத்தியே, தினத்தினுடைய எண்டில் வந்து எல்லாம் சேர்த்து அவருக்கு மே அவர்கிட்ட அப்படியே ஒன்றி இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு அப்படியே ஒரு என்ன சொல்றது, திடீர்னு காங்க் ஆஃப் ஆயிடுமே, மொபைல்லாம் ஆகுது பாருங்க, அது சொன்னாதான் ஈஸியாக தெரியும். திடீர்னு ரொம்ப ப ரொம்ப மெசேஜ் அனுப்பிச்சா அப்படியே நின்றுடும், ஹேங் ஆகிடுறதும் அந்த மாதிரி. அப்போது இவர் இவர்கிட்ட எல்லாமே ஒன்றித்து என்னெல்லாம் பூர்புவ சுஹா சூரியன் சந்திரன் எல்லாமே ஒன்றி விட்டது அப்படிங்கிறார். பகவானுடைய சக்தி ரூபமான சங்கர்ஷண மூர்த்தி, அது நான் அவருடைய இது இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்னு நினைக்கிறேன். திரிலோக்கியம் தஹ்யமானாயாம், யாரு ஆதிசேஷனுடைய முகத்திலிருந்து வருகின்ற அந்த அக்னியில எரிக்கிறச்சு அந்த வெப்பத்தை தாங்காம என்ன ஆகும்னா இந்திரலோகத்துக்கு அடுத்த மகர்லோகத்துக்கு எல்லோரும் செல்கின்றனர் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு கொடுத்தார். இது எதுன்னா நம்ம நாராயணத்துல படிச்சோம், ஒரு ஆன்மாவினுடைய டிராவல். ஒரு நல்ல முக்தியை விரும்புவனா இருந்தா பட்டுன்னு அவனுடைய பிரம்மரந்திரம் வழியா ஆன்மா நேரா போகும். ஆஹ் இதே மாதிரி ஏழு வேலிகளை கடந்து, அதாவது பஞ்சபூதங்களுக்கு அடுத்து ரெண்டு வேழு மகத்தத்துவத்தையும் கடத்து அகம் அகம் என்கின்ற தத்துவத்தையும் கடத்து ஏழு வேலியை தாண்டிட்டு மேலே சூரியலோகத்துக்கு போகும். சூரியலோகத்தை கொஞ்ச நாள் இருக்கும். அதற்கப்புறம் அங்கிருந்தும் மேலெழும்பும், துருவ பதத்துக்கு போவோம், அங்கிருந்தும் மேலெழும்பும். மேலெழும்புனா அந்த வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதிசேஷனுடைய முகத்திலிருந்து அந்த அக்னி வந்துட்டே இருக்கும், பாம்போன்னும் அதில் அப்படியே உருகின்னு இருக்கும் அந்த ஆன்மா. நல்ல ஆன்மானா டக்குன்னு தன்னையே அதை வெளி வெளியிட்டு அதை வந்து போய் சாயுஜ்யம் அடைஞ்சிரும்னு இதெல்லாம் நம்ம நாராயணியத்துல படித்தோம். அப்போ இவாளுக்கே யாரு முனிவர்களுக்கே அது நிலைதான். பிருகு முதல் கொண்டு எல்லோருக்கும் அந்த தகனம் உஷ்ணம், அந்த எந்த உஷ்ணம் ஆதிசேஷனிலிருந்து வ வருகின்ற அக்னியின் உஷ்ணத்துல இருப்பா அப்படின்னு. இப்ப நமக்கு ஒன்றும் ஃபேன் போனாலே நம்மளால இருக்க முடியறதில்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க த எக்ஸ்ட்ரீம்ஸ். அப்போ இவாளெல்லாம் எப்படி இருப்பா அப்படின்னா தேக சிந்தனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன், இது வேற ஒன்றும் இல்லை, அதான் கான்செப்ட் சரியா. அடுத்து இவர் வந்து சக்தி ரூபமா சங்கர்ஷணமூர்த்தி இதை சொல்லிட்டார். அப்புறம் வந்து இப்போ பிரளய காலத்துல, அதாவது பிரளயம்னு வந்ததுன்னா என்ன, நம்ம வந்து சுனாமி தான் நம்ம பார்த்துருக்கோம், அதுதான் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். எல்லாம் அடிச்சுன்னு போயிடுறது, எல்லாம் அடிச்சுட்டு போயிடுறது. அப்போ அந்த பிரளய ஜலத்துக்கு நடுவுல எதுவுமே இல்லை, பிரளய ஜலம் தான் இருக்கு. ஆனா யார் இருக்கா? ஆதிசேஷனுடைய அந்த தல்பகத்துக்கு மேல யோக நிதிரையில பகவான் அப்படியே வச்சிருக்கின்றார். அதை அவர் சொன்னார். அந்தஹ தச தஸ்மின் முப்பத்தோராவது ஸ்லோகம், சலில ஆஸ்தோ நந்தாசனோ ஹரிஹி. அவர் ரொம்ப அழகா படுத்துட்டு இருக்காரு. எப்படி? யோக நித்ராமிலாக்ஷ, யோக நிதிரையில இப்ப ஸ்தூயமானோ ஜலானைஹி. அப்போ ஆஹ் இவருடைய பிரம்மதேவருடைய நூறு வருடங்களுடைய கணக்கும் குறைஞ்சிட்டு வருதே. சி ஈவன் பிரம்மதேவனுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. நம்ம நினைச்சுட்டு இருக்கோம்ல, இல்ல இதெல்லாம் எவ்வளவு பெரிய கான்செப்ட் பாருங்க. அதை அவர் சொல்றார், அவருடைய ஆயுளுடைய சரி பாதி தான் பரார்த்த காலமா. பிரம்மதேவருடைய ஆயுளுடைய பரார்த்தம் அபிதீயத்தே, பரார்த்த காலமா. முதல் பரார்த்தம் முடிஞ்சுட்டு ரெண்டாவது பரார்த்தம் நடந்துட்டு இருக்கு. இப்பெல்லாம் நமக்கு முதல் ஃபிஃப்டி முடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இழுத்து பிடிக்க வேண்டியிருக்கு. அது கூட நான் ஆசையமா சொல்றது உண்டு. ஹார்லிக்ஸ் எல்லாம் முன்னாடி ஐம்பது வயசுக்கு மேல அப்படின்னா, அப்புறம் நாற்பது வயசு, நான் இப்போ இருந்தது முப்பது வயசுக்கு மேலேயே எலும்பெல்லாம் உடஞ்சு போயிடும், அது போயிடும், இது போயிடும், ஹார்லிக்ஸ் குடிங்கோ அப்படிங்கிறா. இப்போ இங்கே குறைஞ்ச டிப்ளீட் ஆகிட்டே போறது. என்ன அடுத்த அந்த பாத்ம காலத்தை பத்தி சொல்றார். பிரம்மதேவனுடைய பிரம்ம கல்பத்தினுடைய முடிவுல பாத்ம கல்பம். அந்த கல்பத்துல பாத்மம்னா ஏன் சொன்னா காரண பெயர் பத்மம் தான், பத்மத்தினால் ஆன, அதனால பாத்ம கல்பம் ஆயிடுத்தா. ஏன் அப்படியே பிரளயத்துல எல்லாம் அடிச்சு போயிடுத்து, எல்லாம் முடிஞ்சுடுத்து, எல்லாம் பகவானோட குக்ஷியில வந்துட்டு அவர் யோக நிதிரையில இருக்க, திருப்பி அவருடைய நாபியிலிருந்து அழகான கமலம் வருது, அதுல பிரம்மதேவர் வந்துட்டார். எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு அழகா நமக்குல ரொம்ப அழகா அதுல சொல்லியிருக்காரு பாருங்க. அப்ப இவர் சொல்றார், விதுரரை கூப்பிட்டு சொல்றார், வாரா என்ன அயம் து கதிதக கல்போ த்விதீயஸ்யாபி பாரத வாராக இது விக்யாதோ எத்ராசீத் சூக்கரோ ஹரிஹி. எது சூக்கரம்? வராகம். பன்றியினோட வரம் தான் சூக்கரம்னு சொல்லுவோம் இல்லையா, சூக்கரம். அப்போ இந்த கல்பத்துல பகவான் வந்து வராகமூர்த்தியா இருக்கிறதுனால இந்த கல்பத்துக்கு அந்த பேரை போட்டா. ஒரு ஒரு கல்பத்துக்கு சொல்றா, ரெண்டு பரார்த்த காலம், அதாவது பிரம்மதேவனுடைய ஆயுள் ரெண்டு பரார்த்த காலம். அதுல நம்ம பாதியை சொல்லிட்டோம், பாதி வருது. அப்போ அதுல இவர் என்ன பண்றாருன்னா, ரொம்ப ஒரு உபச்சாரமா அது சொல்றது, பகவானுக்கு அது ஒரு நொடிங்கிற மாதிரி சொல்றார் இவர். பரமானு தொடங்கி ரெண்டு பரார்த்த காலங்கள் பிரம்மதேவனுடைய படைப்பும் அவருடைய வாழ்க்கையினுடைய சுழற்சியும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றார். இந்த பிரம்மாண்ட கோஷத்தை பத்தி சொல்றார். பிரம்மாண்ட கோஷம்னா நாலடி நம்ம பார்த்துட்டோம். என்னது? பிரகிருதி, மகத்து, அகங்காரம், அப்புறம் வந்து கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், ஸ்பர்ஷம் இதெல்லாம் இருக்கு, தொக்கு இதெல்லாம் இருக்கு, அஞ்சு பூதங்கள் இருக்கு, பத்து பொறிகள் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து இந்த பிரம்மாண்ட கோஷம் எவ்வளவு பெருசா இருக்கும்.
அதனாலதான் பிரம்மாண்டம்ங்கிற பேர் வந்தது. பிரம்மா அண்டம்னா முட்டை வடிவானது பிரம்மாண்டம். அதுல என்ன பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்றோம் பாருங்க. இதெல்லாம் எப்படி வருது பாருங்க வார்த்தைகள். இந்த பிரம்மாண்டம் எப்படி இருக்குன்னா ஐம்பது கோடி யோஜனை பெருசுன்ற. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கூர்ம அவதாரத்துல மூன்று லட்சம் யோஜனை விஸ்தீரமான கமட்டம் படிச்சோமா? அவருடைய முதுகெலும்பு மூன்று லட்சம் யோஜனை தூரம் பெருசுன்றார். இது எத்தனை சொல்றார்? ஐம்பது கோடி. என்ன அதுக்குதான் அந்த ஏழு ஆவரணம் சொன்னேன் பாருங்க. ஆன்மா டிராவல் பண்றது, பூமி, நீர், அதாவது பஞ்சபூதம், பூமி, ஜலம், அக்னி, வாயு, ஆகாயம், அகங்காரம், மகத்து, ஏழு வேலையை கடந்து தான் ஆன்மா போறது. அது திருப்பி சொல்றா பாருங்க அங்க. ரொம்ப அழகா. பிரம்ம சர்வ காரணகரம் விஷ்ணு தர்ம பரம் சாக்ஷாத் புருஷஸ்ய மகாத்மனக. இவ்வளவு அழகா இந்த அண்டத்தை பத்தியெல்லாம் சொல்லி இந்த பரபிரம்மம் யாரு, இப்படிப்பட்டவர் தான், எங்கும் வியாபித்திருப்பவர் தான் விஷ்ணுவா என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பதினோராவது அத்தியாயத்தை முடிக்கிறார். ரொம்ப அழகான அத்தியாயம்.
हरिः ओम्। अथ तृतीयस्कन्धे एकादशोऽध्यायः। मैत्रेय उवाच। चरमः सद्विशेषाणाम् अनेको संयुतः सदा परमाणुः स विज्ञेयो नृणामैक्यं भ्रमो यतः। सत एव पदार्थस्य स्वरूपावस्थितस्य तत् कैवल्यं परममहान् अविशेषो निरन्तरः। एवं कालोऽप्यनुमितः सूक्ष्मे स्थौल्ये च सत्तम। संसान् भुक्त्या भगवान् अव्यक्तो व्यक्तभुक् विभुः। सकाल परमाणुर्वै यो भुङ्क्ते परमाणुतां सदो अविशेषभुक्यस्तो सकालपरमो महान्। अनुर्ध्वौ परमाणु स्यात् त्रस्रेणुत्रयस्मृतः। जालार्करश्म्यवगतः कमेवानुपतन्नगात्। त्रस्रेणुत्रिकं भुङ्क्ते यत्कालसदृढिस्मृतः। शतभागस्तु वेदस्यात् तैस्त्रिभिस्तु लवस्मृतः। इमेष त्रिलवो ज्ञेय आम्नादस्ते त्रयक्षणः। क्षणान् पञ्च विदुःकाष्ठां लघुता दश पञ्च च लघूनि वै समाम्नाता दश पञ्च च नाटिका। ते द्वे मुहूर्तप्रहरः षट्यामः सप्तवान् नृणां द्वादशार्धबलोन्मानं चतुर्भिश्चतुरङ्गुलैः स्वर्णमाशैकृतचित्रं यावत् प्रस्थजलप्लुतं। यामाश्चत्वार चत्वारो मर्त्यानामहति उपे पक्षः पञ्चदशाहानि शुक्लकृष्णश्च मानत।
तयो समुच्चयो मास पितॄणां तदर्ह तदहर्निशं द्वौ तावृतुषडयनं दक्षिणं चोत्तरं दिवि। अयने चाहनि प्राहुः वत्सरो द्वादश स्मृतः संवत्सरशतं नॄणां परमायुर्निरूपितं। ग्रहर्षतारचक्रस्थ परमान्वादिना जगत् संवत्सर अवसानेन पर्येति अनिमिषो विभुः। संवत्सर परिवत्सरः इटावत्सर एव च अनुवत्सरो वत्सरश्च वितुरैवं प्रभाषते। यसृज्य शक्तिमृतोच्च वासयन् स्वशक्त्या पुंसो भ्रमाय दिविधावति भूतभेत कालाख्यया गुणमयं कृतभिर्विदन्वन् तस्मै बलिं हरदवत्सरपञ्चकाय। वितुरोवाच पितृदेव मनुष्याणाम् आयुः परमितं स्मृतं परेषां गतिमाचक्ष्व ये स्युः कल्पाद् बहिर्वितः। भगवान् वेदकालस्य गतिं भगवतो ननो। विश्वं विचक्षते धीरा योगा योगराधेन चक्षुषा। मैत्रेयुवाच कृतं त्रेधा द्वापरं च कलिश्चेति चतुर्युगं दिव्ये द्वादशभिर्वर्षैः सावतानं निरूपितं। चत्वारि त्रीणि द्वे चैकं कृतादिषु यदा क्रमं सङ्ख्यातानि सहस्राणि द्विगुणानि शतानि च। सन्ध्यांशयोरन्तरेण यत्कालशतसङ्ख्ययोः तमेवाहुर्युगं युगं तज्ञा यत्र धर्मो विधीयते। धर्मचतुष्पान् मनुजान् कृते समनुवर्तते स एवान्येषु धर्मे अधर्मेण वेदिपातेन वर्तधा। त्रिलोक्यायुगसाहस्रं बहिराब्राह्मणो दिनं तावत्येव निशातात यन्निमीलति विश्वसृक्। निशा निशावसान आरब्धो लोककल्पानुवर्तते यावद्दिनं भगवतो मनून् पुञ्जश्चतुर्दश। स्वं स्वं कालं मनुर्भुङ्क्ते साधिकां ह्येकपसप्ततिं मन्वन्तरेषु मनवः तद्वंश्या ऋषयः सुरा भवन्ति चैव युगपत् सुरेशाश्चानुये च तान्। एष दैनन्दिनः सर्गो ब्रह्मा त्रैलोक्यवर्तनः तिर्यङ्निरुत् पितृदेवानां सम्भवो यत्र कर्मभिः। मन्वन्तरेषु भगवान् बिभ्रत्सत्त्वं स्वमूर्तिभिः मन्वादिभिरिदं विश्वम् अवत्युदितपौरुषः।
तमो मात्रामुपादाय प्रतिसंवृतविक्रमः कालेनानुगताशेष आस्ते तूष्णीं दिनाद्यये तमेवानभिधीयन्ते लोकापुरादयस्त्रयः निशायामनुवृत्तायां निर्मुक्तश्च शिवास्करं त्रिलोक्यां दह्यमानायां शक्त्या सङ्घर्षणाग्निना यान्त्यूष्मना महर्लोक जनं भृक्वादयोर्थिताः तावत् त्रिभुवनं सद्यः कल्पान्धैर्दिदसिन्धवः प्लावन्त्युत्कटाटोप चण्ठ चण्टवातेरितोर्मयः अन्तः अन्तः स तस्मिन् सलिले आस्ते अनन्तासनो हरिः योगनिद्रनिमीलाक्षः स्तूयमानो जनालयैः एवं विधैरहोरात्रैः कालगत्योपलक्षितैः अभक्षितम् इवास्यापि परमायुर्वयश्शतं यदर्थमायुस्तस्य परार्थम् अभिधीयते पूर्वः परार्थो अप्र अवक्रान्तो ह्यपरोऽद्य प्रवर्तते पूर्वस्याथौ परार्थस्य भ्रामो नाम महानभूत् कल्पो यत्र भवद्ब्रह्मा शब्दब्रह्मेति यं विदुः तस्यैव चान्ते कल्पो भूत् यं पाद्मम् अभिचक्षते यद्हरेर्नाभिसरसः आलिल् आसीत् लोकसरोरुहम् अयं तु कथितः कल्पो द्वितीयस्यापि भारत वाराह इति विख्यातो यत्रासीत् सूकरो हरिः कालोऽयं द्विपरार्ताख्यो निमेष उपचर्यते अव्याकृतस्य नन्दस्य अनादेर्जगदात्मनः कालोऽयं परमात्मादिः द्विपरार्तान्त ईश्वरः नैवेशितुं प्रभुर्भूम्नः ईश्वरो धाम मानिना विकारैः सहितो युक्तैः विशेषादि विशेषादिभिरावृत आण्डकोशो बहिरयं पञ्चाशत्कोटिविस्तृतः दशोत्तराधिकैर्यत्र प्रविष्टः परमाणुवत् लक्ष्यते अन्तर्कदाश्चान्ये कोटिशो ह्यण्डराशयः। तदाहुरक्षं तदाहुरक्षरं ब्रह्म सर्वकारणकारणं विष्णोर्धाम परं साक्षात् पुरुषस्य महात्मनः।
श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविंदा गोविंदा। सद्गुरु महाराज की जय।